வணக்கம். வளரிளம் பருவத்தில் உள்ள ஆண் பெண்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ரயில் பயணத்தின் போது நான் நேரில் பார்த்த ஒரு விஷயம், அதன் மூலம் நான் சமூகத்திற்கு சில விஷயங்களை வந்து சொல்ல நினைக்கிறேன். அந் அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. என்ன அப்படின்னா, ஒரு நாள் ட்ரெயினில் போயிட்டுருக்கும்போது வந்துட்டு ரெண்டு லவ் ஒரு லவ்வர்ஸ் இருக்காங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவனோட ஃப்ரெண்டும் இருக்கான். அவங்க பேசிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தம்போதே தெரியுது ரெண்டு பேரும் சேமாக சேம் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. லவ்வர்ஸுங்கிறது தெளிவாகவே பார்த்தாலே தெரியுது. இப்போ தான் காலேஜ் படிச்சுட்ருப்பாங்க. அந்த பையன் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்டு ஆப்போசிட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு அவங்கக்கிட்ட அண்ணான்னு சொல்லி பேசுது, இவங்கக்கிட்ட வந்து மாமான்னு சொல்லி பேசுது. லவ்வர்ஸாக ட்ராவல் பண்ணி எங்கேயோ போயிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்ருக்கோம். சம்டைம்ஸ் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, உன்னோட பர்ஸ் எடு எடுத்து சொல்லிட்டு இந்த பையன்கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்குறாங்க. இன்னைக்கு உன்னோட சேலரி எவ்வளோ இவ்வளோ சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அமௌண்ட்டையும் இந்த பொண்ணு வாங்குது. ஏய் அப்போ நான் செலவுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். உடனே ஒரு ஐநூறுரூவா எடுத்து இதை நீ செலவு வச்சுக்கோ அப்படின்னு செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு அந்த பொண்ணு கொடுக்குது. இதை நான் வந்து அக்கௌண்ட்டில் போட்டுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ இந்த ஃப்ரெண்டு கேட்குறான், எதுக்காண்டி அக்கௌண்ட்டில் அப்படின்னா, அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, தாலி செயின் வந்து மாப்பிள்ளை வீட்டில் தானே போடணும், இவன் வந்து செலவு பண்ணிடுவான், அதனால தான் நான் இப்பயே சேமித்து வைக்கிறேன் அப்படிங்கிறது. அதாவது ஒரு பெண் வந்து எதிர்காலத்தை கருதி சேமிக்கிறதுங்கிறது நல்ல விஷயம். எனக்கு அந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து புரியலை. சப்போஸ் இந்த பொண்ணு இந்த பையனத்தை தான் இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுங்கிறத இந்த பையன் எந்த வகையில் நம்புகிறான் அப்படிங்கிறது தெரியல. இல்லை என்ன பர்பஸ்க்காண்டி வந்துட்டு இந்த மாதிரி இந்த பையனும் அக்செப்ட் பண்ணுறாங்கிறது வந்து தெரியல. அந்த பையன் அந்த பொண்ணுக்கிட்ட ஐநூறுரூபா வாங்கி செலவுக்கு வச்சுக்கிறான். அந்த பொண்ணு இதை நான் பேங்க்கில் போட்டு பத்திரப்படுத்தி வைக்கிறேன் அப்படிங்கிறத அந்த பொண்ணு சொல்கிறா. ஆனால் இந்த நம்பிக்கைத்தன்மை எந்த அளவுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னா இதை நம்ம ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து திருமணத்துக்கு முன்னாடியே இவ்வளோ பொறுப்பாக அந்த பொண்ணு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கிறதா, இல்லை இந்த பையன் இவ்வளோ ஏமாளியாக இருக்கானே அப்படிங்கிறத எடுத்துக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பெற்றோர்களால் பாத் பார்த்து வைக்கக்கூடிய திருமணங்களே வந்து இப்போது உடைஞ்சு போகிற நிலைமையிலெல்லாம் இருக்காங்க. ஒரு நம்பிக்கைத்தன்மை ஒரு யாரோ இருக்க பொண்ணு மேலேயும் யாரோ உள்ள பையன் மேலேயும் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பையன் வந்து சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து வச்சு, சப்போஸ் அந்த பொண்ணு இவனை வந்து திருமணம் பண்ணாமல் இவங்கிட்டேருந்து விலகி போயிட்டு அவனோட லைஃப் என்ன ஆகும், இல்லை சப்போஸ் அந்த பொண்ணு ஏதோ ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னா இவனோட நிலைமை என்ன ஆகும், அந்த பணத்தை இவனால் வாங்க முடியுமா, இவனோட ஃபேமிலியை பற்றி இவன் யோசிக்கலையே அப்படிங்கிற ஒரு மனநிலை இருந்தது. மற்றபடி மைண்டில் நினச்சிட்டோம் பாவம் நல்லா இருக்கணும் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறது தாட் இருந்தாலும் கொஸ்டின்ஸ் வந்து மைண்டில் வந்து வந்து போகுது. இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து போகுது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பார்க்குற நாங்கள் பார்க்குற ஹேண்டில் பண்ணுற கேஸ் தான். கேஸில் இவ்வளோலாம் இப்போ நான் நம்பி கொடுத்தேன், அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் பார்க்கும்போது உன்னை யார் நம்ப சொன்னான்னு வருது. இப்போ இங்கே ஒரு நம்பிக்கைத்தன்மை தான் இருக்குது. அந்த பொண்ணு மேலே அந்த பையன் வச்சுருக்க நம்பிக்கை. அப்போ இதை அந்த பொண்ணு காப்பாற்றும் அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு அதை நம்ம எடுத்துக்க முடியும்னு தெரியல. அதனால் இதே இதை வந்து பையன்கிட்ட தான் பொண்ணுங்க சில நேரங்களில் என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, பொண்ணு வீட்டில் இருந்து பசங்க வாங்கி வச்சிடுறாங்க. நீ வந்து உங்கள் அக்காவுக்கு சேர்த்து வச்ச நகையை கொண்டு வந்து கொடுத்துரு, நம்மளோட ஃப்யூச்சருக்கு உதவும் அப்படின்னு சொல்லி வாங்கிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு பாதியில் விட்டுட்டு போயிடுறாங்க. இல்லை அதை விற்றுட்டு இது பண்ணிட்டு போயிடுறாங்க. இல்லை எனக்கு ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடு, எனக்கு வந்து எனக்கு பிறந்தநாள் வருது, எனக்கு முக்கியமான நாள் இது இருக்குது, எனக்கு இதை கிஃப்ட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக செலவு பண்ணி இந்த மாதிரியும் மாட்டிக்கிற பசங்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. ஸோ அதனால் வளரிளம் இருக்க வளரிளம் பருவத்தில் இருக்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடுத்தவர் மீது வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை முதல்ல உங்கள் மேலே வைங்க. அவங்க மேலே அவங்ககிட்ட கொடுத்து அவங்க அதை பத்திரப்படுத்துவாங்க நம்புறதை விட நம்மளும் இதை பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கணும், ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கணும். ஸோ அடுத்தவங்கள நம்பி நம்ம கடைசியில் ஏமாளியாக நிற்கிறத விட நம்ம நம்மளையே காப்பாற்றிக்கிறணும் அப்படிங்கிற பக்குவத்தில் இருக்கணும். அந்த மனநிலையை வந்து சமூகத்தில் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதையும் பெற்றோர்கள் வந்து வளரிளம் பருவத்தில் இருக்க பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைங்கள் ஆண் பிள்ளைங்களிடம் சரி சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.